பார்வதின்னு ஒரு நடிகைங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பூ அப்படிங்கிற ஒரு tamil படத்துல நடிச்சிருந்தாங்க. அவங்க அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா, அது தப்பா சொல்லிட்டேங்க, அவங்க பேர் பார்வதி இல்ல பார்வதி நாயர். கொஞ்சம் கொஞ்சமா படங்கள் எல்லாம் நடிச்சு டெவலப் ஆயிட்டே போறாங்க. ஒரு நாலு படத்துக்கிட்ட நடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பார்வதி நாயர் அப்படின்னு அறியப்பட்ட நான் இன்று முதல் பார்வதி அப்படின்னு சொல்றாங்க. மரியான் படத்துல நடிக்கிறப்பெல்லாம் கிட்டத்தட்ட அவங்க பார்வதி தாங்க. மரியானுக்கு முன்னாடியே அவங்க பார்வதி தாங்க. பெங்களூர் டேஸ்ல உட்பட அவங்க பார்வதி தான் நினைக்கிறேன். அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க, நீங்க ஏன் இந்த விளம்பர படங்கள்ல எல்லாம் நடிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க தான் நல்ல நடிகையாச்சே அப்படின்னு. ஒரு நடிகை, பணமும் புகழும் சம்பாதிக்க வந்த ஒரு நடிகை, நடிகைகளுக்கு மட்டும் இல்ல நடிகர்களுக்கும் சேர்த்துதான் இதை சொல்றேன். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், புகழ் இருக்கும் போதே சம்பாதித்துக்கொள், அதுதான் ஃபார்முலா. உனக்கு எதுக்கு சமூகத்து மேல எல்லாம் அக்கறை? உனக்கு நடிக்க கேட்டா நடிச்சுட்டு போக வேண்டியதானே, யார் கேட்க போறா உன்ன அப்படிங்கிறப்போ பார்வதி நாயர் பாத்தீங்களா, தப்பு தப்பு தப்பு, வாயில போடு வாயில போடு. பார்வதி சொல்றாங்க, நான் பயன்படுத்தாத பொருளை, நல்லா கேட்டுக்கங்க, நான் பயன்படுத்தாத ஒரு பொருளை பிறருக்கு பரிந்துரைப்பது தவறு, அதாவது ப்ரொமோஷன் பண்றது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள பார்க்கும்போது, ஆஹா இவங்க நடிகை இல்ல, இவங்க ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்ல தோணுது. அதாவது தான் பயன்படுத்தாத ஒரு பொருளை இன்னொருத்தங்களுக்கு பரிந்துரைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதே இங்க ஒரு சோசியல் அவேர்னஸா இருக்கு. ஆனா பாருங்க, இந்த பெருசு பச்சை துண்டை போட்டு பேர் பாத்தீங்கன்னா கல்லு நல்லுசாமியாமா. ஏனுங்க நல்லுசாமி, நீங்க கல்லு குடிப்பீங்களா அப்படின்னு முக்தார் தாங்க கேக்குறாரு. கல்லு நல்லுசாமி கல்ல குடிப்பாராமா. அப்ப இவரு கல்ல ப்ரமோட் பண்றது சரிதான். ஐயா நீங்களே கல்ல குடிப்பேன்னு சொல்லிருங்கய்யா.
கல்லு குடிப்பீங்களா?
குடிப்பேன், குடிப்பேன்.
அவ்வளவுதான், அதுக்கே தயங்குறீங்க. கல்லு குடிப்பீங்க
ஆனா புளிக்க வச்சு குடிக்க மாட்டேன். எந்த பழத்தை புளிக்க வச்சு குடிக்க கூடாது.
அப்படியா?
ஆமா,
அப்ப புளிக்காம குடிக்கணும், எப்படி குடிக்கணும்?
இறக்க கல்ல மரத்துல இருந்து இறக்குன கல்ல குடிக்கணும் ஆஹ் புளிக்க வச்சாலும் எவ்வளவு நாள் புளிக்க வச்சாலும் எப்படித்தான் புளிக்க வச்சாலும் பதிமூணு பர்சன்ட்டுக்கு மேல ஆல்கஹால் அளவு போகாது.
உடனே.
அதே டாஸ்மாக் மதுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதம் இருக்கு.
இப்போ
இங்க பாருங்க.
கேட்டீங்களா? ஐயா கல்லு குடிப்பாரே, ஆனா புளிக்க வச்ச கல்ல குடிக்க மாட்டாரே. ஸ்டாக் வச்சா அது புளிச்சு போயிடும். கல்லு இறக்குன உடனேயும் ஃப்ரெஷ்ஷா குடிக்கணும். ஸ்டாக் வச்சா அது புளிச்சு போயிடும். அதாவது அந்த ஃப்ரெஷ் கல்லுல ஈஸ்ட் கலந்து ஃபெர்மெண்டேஷன் ஆகி புளிச்சு போச்சுன்னா, அதாவது புளிச்சு போச்சுன்னா கல்லு இறக்குன உடனேயும் குடிச்சா அது கல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ணாலே அது புளிச்சு போயிரும். புளிச்சு போனா நல்லுசாமி அந்த கல்லை குடிக்க மாட்டாரு. ஏன்னா நல்லுசாமிக்கு புளிச்ச கல்லு பிடிக்காது. ஆஹ் கல்லு மட்டும் இல்ல, புளிச்சு போனா எதுவுமே பிடிக்காது. அப்ப நல்லுசாமி நம்ம கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, காலையில அஞ்சரை மணிக்கே எல்லாரும் ஃப்ரெஷ் கல்லு குடிக்க கிளம்பி வாங்கடா அப்படின்னு சொல்றாரான்னு தெரியல. நீ பல்லு விளக்குறியோ இல்லையோ, மூஞ்ச கழுவுறியோ இல்லையோ, போறியோ இல்லையோ, பாய் தலக்காணிய மடிச்சு வைக்கிறியோ இல்லையோ, நேரா தோப்புக்கு கிளம்பி வந்துரு ஃப்ரெஷ்ஷா இறக்க இறக்க குடி. தாய்ப்பாலுக்கு இணையான சத்து அதுல இருக்கு. அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தாலும் அது கல்லாயிரும். அப்படி லேட் ஆச்சுன்னா அந்த கல்லை இந்த கள்ளச்சாமி குடிக்க மாட்டாராம். அதாவது இந்த நல்லசாமி லேட்டான அந்த கல்லை குடிக்க மாட்டாராமா. இவரு லைட்டா புளிச்சாலும் குடிக்காத அந்த கல்லை tamilnadu முழுக்க நான் வித்தே தீருவேன் ஒத்த கல்ல நிக்கிறாரு. ஏங்க கள்ளச்சாமி, இது சே கல்லு நல்லுச்சாமி, பார்வதி நாயர் என்கிற ஒரு திரைப்பட நடிகை. நாயர் தப்புன்னு தெரிஞ்ச உடனேயுமே திங்கக்கிழமையே எடுத்துட்டாங்க அத. திங்கக்கிழமை திங்கக்கிழமைக்கு அப்புறம் அவங்க நாயர் போடுறதே கிடையாது. அது போக எனக்கு புடிச்சு போகுதோ பிடிக்காம போகுதோ, சி எனக்கு புளிச்சு போகுதோ புளிக்காம போகுதோ, நான் பயன்படுத்தாத ஒன்றை எதெல்லாம் நம்ம facial cream, facial moisturiser, makeup, அப்புறம் தேங்காய் எண்ணெய், சீப்பு, சோப்பு, இப்படி உடலுக்கு வெளியே பயன்படுத்துற பொருட்களையே நான் யூஸ் பண்ணாததை மத்தவங்களுக்கு பரிந்துரைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன பார்வதி நாயர்ல இருந்து பார்வதியாக மாறிய அந்த பகுத்தறிவு சிந்தனையாளர் எங்க இருக்காங்க? ஆனா வார்த்தைக்கு வார்த்தை மக்களின் நலன் மக்களின் உயர்வு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த கல்லு கள்ள கள்ள கல்லு நல்லுச்சாமி இந்த சில்லற பையன் கூட சேர்ந்து சில்லறத்தனமான கல்லு விப்பேன். இதுல இதுல சிலப்பதிகாரம் பேசுறாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு. Article forty seven what is describe about this கல்லு? கல் is a food product. புடிச்சு போனா ஐ மீன் புளிச்சு போனாதான் அது சாராயமா, இந்த சென்ஸ் அது கல்லு கல்லாமா கல்லு, அது போதை கொடுக்குமாமா, போதை கொடுக்கும். இப்போ ஒருத்தனுக்கு போதை அதிகமா தேவைப்படுதுன்னா என்ன பண்ணுவான்? உதாரணத்துக்கு உங்க சில்லற பையனவே எடுத்துக்கங்களேன். கஷ்டப்பட்டு திராவிட அரசுகள் கொடுத்த உயர்கல்விகளை எல்லாம் முடிச்சு ஃபாரின்ல போய் வேலை பாக்குற ஒரு பையனுக்கு கால் பண்ணி, தம்பி தம்பி கண்ணு கண்ணு அந்த ஃபாரின் சரக்கு ரெண்டு பாட்டில இந்த பக்கம் கொண்டு வாப்பா, ஏதாவதெல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது, ரெமி மார்டின் ஆர் எம் அது மட்டும் தான் வாங்கிட்டு வரணும். அந்த அளவுக்கு போதை தேவைப்படுற ஒருத்தனுக்கு இந்த கல்லோட போதை சப்போர்ட் பண்ணுமா? அப்ப என்ன பண்ணுவான்? Thirteen point five plus thirteen point five twenty seven அடிப்பான். கூட ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் சேர்த்து ஃபார்ட்டி பர்சன்ட் அடிப்பான். அப்பவும் அவன் ஸ்டடியா தான் இருப்பான். ஏன்னா அவன் ரெமி மார்டின் ரேஞ்ச் இருக்கிறவனாச்சே. மறுபடியும் ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் போட்டு பிப்டி ஃபோர்க்கு ரீச் ஆயிருவான். அப்ப போய் வாயில பைப்பை வச்சு உப்புன்னு ஊதுறா ஊதுறான்னா டென் தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் வந்துரும். இப்ப அவனுக்கு ஃபைன் போடுறதா வேண்டாமான்னு கள்ளச்சாமி கல்லு நல்லுச்சாமி சொல்லுங்க. இதுல அடிக்கடி அந்த சில்லற பையன் வேற உளறிட்டு இருப்பான். கல்ல குடிச்சு சொத்து மட்டைய வித்த ஒருத்தனை காட்டு, இதா காட்டுறேன்டா அப்படின்னு கள்ளச்சாமி கல்லு நல்லுச்சாமியா காமிக்கிறாரு. இளங்கோவடிகள் ஏதோ கல்லை பத்தி பயங்கரமா பெருமையா பேசியிருக்காராமா. இந்த இளங்கோவடிகள் கோவலனோட பெருமைய பத்தி ஏதோ சிறப்பா சொல்லியிருக்காரு. அது ஐயாவே சொல்லுவாரு, கேளுங்க.
அதாவது கள்ளுண்ட களிமகன் கோவலனை கொலை செய்தான் அப்படின்னு சொல்றீங்க, சொல்ல வர்றீங்க இல்லையா?
இல்லையா?
அவன் கள்ளு குடிச்சிருந்தாலும் குடிக்காவானாலும் கொலை செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்ல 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 இல்ல, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல தெளிவா சொல்றாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏதாவது தூக்கி தலையில போட்டுற பாருங்க.
ஆஹ் மதுரை எரிஞ்சதுக்கு காரணம் கள்ளு.
கண்ணகியின் சிலம்பை எடுத்து சென்ற கோவலனை திருடனாக கருதி பாண்டியன் மன்னன் மரண தண்டனை தர்றான். தலையை வெட்டப்படுது, மரண தண்டனை நிறைவேற்றப்படுது. கண்ணகி கோவப்படுறா. கோபத்துக்கு வந்து கோபத்துல வந்துட்டு பாண்டிய மன்னனை சபிக்கிறா. மதுரை மாநகரை பத்தி எரியுது, எல்லாம் நடக்குது. இதுக்கு அடிப்படை காரணமே கல்லு என்று நான் சொல்லவில்லை, சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்றாரு.
சிலப்பதிகாரம் சொல்லவில்லை. கண்ணகிதன் கேள்வல் காரணத்தால் மண்ணில் வளையாத செங்கோல் வளைந்ததே பண்டை விளைவாகி வந்த வினை. அதுல
ராமாயணத்துல சீதை எங்க இருக்கிறான்னு தேடினாங்கல்ல சுக்கிரனு.
நாங்க இது இப்படி ஆயிப்போச்சே. பெருங்குடி வணிகன் கோவலன் கள்ள குடி குடின்னு குடிச்சு பெருங்குடிகாரன் ஆனதுனால சொத்து மட்டையெல்லாம் விற்க வேண்டிய நிலைமைக்கு வந்து கள்ள குடிச்சு சொத்து மட்டையை வித்தவன் எவன் அப்படின்னு சீமான் கேக்குற கேள்விக்கு இளங்கோவடிகள் தான் அன்னைக்கே பதில் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாரு. இந்த குடிகார பையன் குடிச்சு போட்டு சொத்தையெல்லாம் அழிச்சதுனால கடைசியில இருந்த அந்த கால் கொலுசையும் விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அந்த நேரம்னு பார்த்து ராணியோட கால் கொலுசும் காணாம போயிருந்ததுனால குடிகார பையன் தான் திருட்டு பையன் அவரும் தப்பா நினைச்சுக்கிட்டாரு. அவனை கூட்டிட்டு போய் ராஜா முன்னாடி நிறுத்தி, ராஜா ராஜா இவன் ஆல்ரெடி பெரிய குடிகாரன், இப்ப இவன் திருடவும் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒருத்தன் போதைக்கு வேண்டி என்ன வேணாலும் பண்ணுவான். கல் ஒரு பெரும் போதை அப்படிங்கிறது கோவலனுக்கு தெரிஞ்சிருக்கு, காவலனுக்கு தெரிஞ்சிருக்கு, ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன் கண்ணகிக்கே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் கண்ணகி கடைசியில ஏதோ சொன்னாங்களாமா, அது ஐயா சொன்னார்ல அதுதான் அது. ஐயா நான் சொன்னேன் அந்த கள்ளச்சாமி இது இது கல்லு நல்லச்சாமி தான். இல்ல இல்ல உண்மையாலுமே கள்ளச்சாமி தாங்க. அந்த கள்ளச்சாமி சொல்றாரு, கோவலன் கல்லு குடிச்சதுனாலதான் இத்தனையும் இழந்துட்டான், சீமான கள்ளுசாமியே செருப்புல அடிச்ச தருணம் இதுதான், இப்படி போதைக்கு ஆளாகாதீங்கடா அப்படின்னு கள்ளுசாமி முத தடவை சொல்லல. இந்த கல்லு நல்லுசாமி நீ சொத்தை இழந்தா எனக்கு என்ன, இல்ல வேற எதை இழந்தாதான் எனக்கு என்ன, எனக்கு பணம் வேணும், நீ கல்லு குடிக்க வாடான்னு கூப்பிடுறாரு. இந்த கல்லு குடிடா அப்படின்னு சொல்றதுக்காகவே அப்பப்போ ஒரு குடிகாரனை கூட்டிட்டு வந்து கள்ள குடிங்கடா கள்ள குடிங்கடான்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணுவாரு. அந்த ப்ரமோஷன் கேம்பெயினுக்கு வந்த ஒரு புள்ளதான் சொல்லுச்சு, ஆ கல்லு குடிச்சா பிரைட்டா வேன் தொல்நோய் எல்லாம் போயிடும், இந்த கல்லை குடிச்சா தொல்நோயே போகும்போது என் தோல் நோய் போகாதா, என்னோட தோல் நோயை போக்குனது இந்த ஒத்த பனமரத்து கல்லு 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 அப்படின்னு விளம்பரம் அந்த கேம்பெயின்ல நடிச்சுட்டு போச்சா. அதுக்கப்புறம் அந்த எம்எல்ஏ மீட்டிங்ல வந்து இன்னொரு புள்ள வந்து ஒரு குழந்தை இடுப்புல வச்சுக்கிட்டு என் தாத்தனுக்கு கிடைக்காத கல்லு, என் அப்பனுக்கு கிடைக்காத கல்லு, ஏன் எனக்கே கிடைக்காத கல்லு என் புள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஊட்ட சுத்தி பனைமரமா நட்டு வச்சிருக்கிறாங்களாமா. இந்த கேம்பெயின் முடிஞ்ச அன்னைக்கே அந்த அக்காவை புடிச்சு நம்ம எல்லாம் திட்டியாச்சு. உங்க தாத்தனுக்கு கிடைக்காதது கல்வி, உன் அப்பனுக்கு கிடைக்காதது கல்வி, உனக்கும் சரியான கல்வி கிடைக்கல, உன் புள்ளைக்கு கல்வி கிடைக்கணும் அப்படின்னு நினைன்னு நிறைய நம்ம பேசியாச்சு. இப்ப இந்த கள்ளச்சாமிய வந்து கல்லு கெட்டதுன்னு சொல்லிட்டாரு. எது சொல்லலையா? சொல்லலைங்கிறீங்களா? சொல்லலையா? புளிச்சு போன கல்ல நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது நல்லதா கெட்டதா? ஹலோ கள்ளச்சாமி, புளிச்சு போனதை நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாலே அது கெட்டது தானே. கெட்டதை குடிக்காத நீயே விற்க மாட்டேன்னு சொல்லணும். ஆனா என்ன சொல்ற? நோ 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 நோ, நான் சேல்ஸ் மட்டும் பண்ணுவேன், என்ன விளக்கெண்ண எந்த விளக்கெண்ண வேணாலும் இதை வாங்கி குடிச்சுக்கோங்க அப்படிங்கிறீங்க. இதுங்கெல்லாம் வந்து ஏதோ பேசுறேன்னு பேசிக்கிட்டு கிடக்குது. ஏதோ முக்தாரா இருந்தனால மூஞ்சியோட அடிச்சு விட்டாரு. இதுவே சீமானுக்கு எதிராக நீ பேசியிருந்தேன்னு வச்சுக்குவேன், கமெண்ட வந்து பாருங்க கள்ளச்சாமி, அப்படியே புன்னகையில பூத்து கொழுவீங்க. அது கமெண்ட் வந்ததுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடியே நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.